இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆடி திருவிழா. வணக்கம், நான் உங்கள் ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். கடந்த ஆண்டும் நான் டொனேஷன் பண்ணதுக்கு எனக்கு சிறப்பான மரியாதை பண்ணியிருந்தாங்க. இந்த ஆண்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு சிறப்பான மரியாதை பண்ணியிருந்தாங்க. சென்னை அயப்பாக்கம் ஸ்ரீதேவி முத்துமாரியம்மன் திருக்கோவில் கோவில் நிர்வாகிகளுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள்.
முப்பது மணிக்கு வந்தால் அமிர்தக்கூடை வாங்கி பருகி செல்லலாம்.
எனக்கும் என்னுடைய அம்மாக்கும் சிறப்பான ஒரு தரிசனம் கிடைச்சதுங்க.
ஜெகததிகாரம் கொண்டருமே. அப்படி என் தாயாருடைய பூஜையில தாயே தாயே
நேரத்தில் அமிர்தக்கூடு ஊற்றப்படுகிறது. ஆங்காங்கே இருக்கும் பெரியவர்களும் தாய்மார்களும்.
ஜெகததிகாரம் கொண்டருமே. அப்படி என் தாயாருடைய பூஜையில தாயே தாயே
ஆலயத்தில் இருபத்தி ஓராம் ஆண்டு ஆடி திருவிழாவை முன்னிட்டு இப்பொழுது கும்பம் படைக்க தயாராகிவிட்டது. ஆங்காங்கே இருக்கும் பக்தர்களும் நண்பர்களும் நமது பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மன் ஆலயத்தின் இருபத்தி ஓராம் ஆண்டு இப்போது ஆலய வளாகத்தில் அம்மனுக்கு கும்பம் படைத்த நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து நமது ஸ்ரீ தேவி முத்துமாரியம்மன் அவர்கள் வீதி உலா வர தயாராகி கொண்டிருக்கிறார்கள். ஆங்காங்கே இருக்கும் பக்தர்கள் வீதி உலா வர தயாராகிவிட்டார்கள். ஆங்காங்கே இருக்கும் பக்தர்களும் நண்பர்களும் வியாபார பொதுமக்களும் இந்த ஆலயத்திற்கு வருகை தந்து இந்த கும்பம் படைத்தல் நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு விழா குழு சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
அம்மா உனக்கு தேவி சகாயம் அம்மா எங்க திரிபுர சுந்தர கிராம தேவி முத்துமாரி உமையே.
ஓமரகரா ஓமரகரா ஓலிகே நம சிவாயம். பட்டி பார்வதா பரமகுருவே நம சிவாயம். சிற்றம்பலநாதா சிவன் குருவே நம சிவாயம். பொன்னம்பலநாதா பொற்குருவே நம சிவாயம். ஆண்முடி பெண்முடி அறுபத்தோராயிரம் கொடிமுடியில் கண்மலர்ந்திட்ட ஆதி மனாதி லிங்க பாலகால விசந்தி அல்லிய முதுண்ட வாசனே எட்டில்லை வாழ் நடராஜன் உமையே.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.